அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பதினைந்து நபர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளது என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்க்கடவுள் முருகனை புகழ்பாடி அவரை தொழுகின்ற அடியார்களுக்கு பதினைந்து பேர்களுக்கு தமிழ்க்கடவுளுக்கு ஏற்கனவே பெருமை தேடி தந்த நக்கீரர், போகர், அருணகிரிநாதர் போன்ற பதினைந்து திருப்பேர்களில் அவர்களுக்கென்று பாராட்டு சான்றிதழும் பணமுடிப்பும் வழங்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதுவரையில் அந்த பாராட்டிற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டு இதுவரையில் அறுபத்தி ஐந்து விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கின்றன. பதினைந்து பேர்களுக்கு நாம் விருதுகள் வழங்க இருக்கின்றோம். ஆனால் வரப்பெற்றிருக்கின்ற விண்ணப்பங்கள் அறுபத்தி ஐந்து வரப்பெற்றிருக்கின்றது. இன்னும் அதற்குண்டான நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த பதினைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மாநாட்டிலே அந்த விருதினையும் பணமுடிப்பையும் வழங்க இருக்கின்றோம்.